அயோத்தியில் ஸ்ரீராமருடைய ஆலய நிர்மாண பணியில் நமக்கெல்லாம் அந்த பங்கு கிடைச்சிருக்கு. 1528ஆம் ஆண்டு பாபர் அப்படின்ற ஒரு அந்நிய நாட்டு படையெடுப்பானால மீர் காசிம் அப்படி சொல்லி ஒரு தளபதியால் நம்முடைய ராமர் கோவிலானது இடிக்கப்பட்டது. அவங்க இதுவரையிலையும் நம்ம நாட்டை அழிக்கிறதுக்கு 3 விஷயங்களை தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன்று, நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, அதனுடைய ஐயமாக விளங்கக்கூடிய ஆலயங்களை தகர்த்து எறியணும் அப்படின்றதான் அவங்களுடைய நோக்கம். அதில் அவங்க வெற்றியும் பெற்றாங்க. அந்த காலகட்டம் அந்த மாதிரி. அயோத்தியில் ஸ்ரீராமருடைய கோவில், காசி விஸ்வநாதருடைய கோவில், மதுராவில் கிருஷ்ண ஜென்மபூமி, கிருஷ்ணர் பிறந்த ஊர், அங்கெல்லாம் எங்கேயுமே சரியான முறையில் சாமி இல்லை. எல்லா இடங்கள்லையும் நம்முடைய உண்மையான ஆலயங்களை இடிக்கப்பட்டு, ஐயா நீங்கள் எல்லாருமே புது புது ஆட்கள்லாம் வந்திருக்கீங்க, எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை, யார் மேலேயும் வெறுப்பு சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. என்ன நடந்திருக்கோ வரலாறு, அதை மறைக்காமல் சொல்கிறது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு. இப்போ வந்து இதை எனக்கு பெரிதிப்படுத்தி சொல்கிறதுனால எனக்கு ஓட்டு விழ போகிறதில்ல, நான் தேர்தலும் நிற்க போகிறதில்ல. என்ன நடந்ததோ அதை மட்டும் சொல்ல போகிறேன், அவ்வளோதான். நேரடியாக காசிக்கும் பல முறை போயிருக்கேன், அயோத்தியாவுக்கும் பல முறை போயிருக்கேன், மதுரா மட்டும் போக முடியல. எங்கெல்லாம் நம்ம புண்ணிய பூமியாக கருதப்படக்கூடிய இடத்த எல்லா இடத்துலையும் நம்முடைய ஹிந்து ஆலயங்களை இடித்து அந்த அவங்களுடைய நினைவு சின்னத்தை எழுப்பியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக இந்த அயோத்தி இந்த வரலாறு இருக்க, அது நீண்ட நெடிய ஒரு வரலாறு. 1528ஆம் ஆண்டு மீர் காசிம்ன்ற அந்த மன்னனால், அந்த தளபதியால் இடிக்கப்பட்டது. சும்மா விட்டாங்களா அப்படின்னா சும்மாலாம் விடலை. பல ஆயிரக்கணக்கான பேர் செத்து போகிறாங்க, போர் புரியுறாங்க கோயிலை காப்பாற்றுறதுக்கு. இருந்தாலும் அந்நியன் பட காட்டு மிராண்டி அவன். அவங்க வந்து தர்மம்ன்றது இல்லை. நாம் வந்து காலையில் 6 மணிக்கு போற ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் மாலை சாயரச்சே வந்து போரை முடிச்சிருவோம். அவங்க இரவில் தான் போர் புரிவாங்க. நாம் வந்து பசு முன்னாடி வந்தோன்னா பசுவை அடிக்க மாட்டோம், பெண்கள் முன்னாடி வந்தால் பெண்கள் கிட்ட சண்டை போட மாட்டோம். அவங்கெல்லாம் எதையும் தர்மத்தையே கடைபிடிக்க மாட்டாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு முடித்த உடனே எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய வீரனுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் அவனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு மனப்பக்குவம் நம்ம நாட்டில் இருந்திருக்கு. ஆனால் அவன் சரியில்லாமல் குத்துயிரும் குளம் தான் மறுபடியும் அவனை சாகடிக்கிற குணம் அவங்ககிட்ட இருந்திருக்கு, ஒரு அரக்கர் குணம். அதனால் என்ன ஆயிடுச்சு, பெருத்த உயிர் சேதத்துக்கு அப்புறமா நம்முடைய அயோத்தி ஸ்ரீ ராமருடைய அந்த ஆலயமானது இடிக்கப்படுது.
இடிக்கப்பட்ட உடனே மக்கள் சும்மா இல்லை, பலவிதமான போர் நடக்குது. இதுவரையிலும் 76 முறை போர் நடந்திருக்கு. காஞ்சிபுரத்தை ஆண்ட கம்பண்ணா, கிருஷ்ணதேவராயருடைய அந்த வழி வந்த அவங்களுடைய பையன் கம்பண்ணான்னு ஆண்டுட்டு இருக்கான். அந்த கம்பண்ணா மூலியமா கூட காஞ்சிபுரத்திலிருந்து அயோத்திக்கு படை அமைச்சிருக்காங்க, ராமருடைய ஆலயம் மறுபடியும் நம்ம இந்துக்கள் கிட்டேயே வரணும்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இருந்த மசூதி அந்த சின்னம், அவமான சின்னம் இப்போ இருந்ததே, அது வந்து மீர் காசிமால கட்டப்பட்டதானா? இல்லை. அந்த கரசேவால நான் கலந்துட்டு இருக்கேன். 1992 நடந்த கரசேவால அயோத்தியில 12 நாள் நான் அந்த உற்சவத்தில் கலந்துட்டு இருக்கேன். அந்த 12 நாளும் அந்த அயோத்தியிலே தங்கியிருந்தேன். அங்கே அந்த மசூதி இடிக்கப்பட்ட போது அந்த செங்கல் ஒன்று வீட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த செங்கல்ல என்ன எழுதியிருக்குன்னா JKM அப்படின்னு எழுதியிருக்கு. முஸ்லீமால கட்டப்பட்ட அந்த நினைவு சின்னம் சொன்னால் அதில் இங்கிலீஷ் எழுத்து எப்படி வரும்? வராது இல்லையா? அங்கே இங்கிலீஷ் எழுத்து எதனால் வந்திருக்குன்னு சொன்னால், பல முறை அந்த பாபரால கட்டப்பட்ட நினைவு சின்னத்தை இடிச்சிருக்கிறாங்க. திருப்பி இந்துக்கள் ஜெயிச்சு மறுபடியும் கட்டியிருக்காங்க. அப்படி ஒரு வெள்ளையனால கட்டப்பட்ட, இப்போ இருந்த அவமான சின்னம் வெள்ளையனால கட்டப்பட்டது. அதனால தான் அந்த செங்கல்லில் இங்கிலீஷ் வார்த்தை இருக்கு. அந்த ஆலயம் நம்ம வசம் ஆகிறதுக்காக பரிபூர்ண அருள் ஹனுமனுடைய அருள் இருந்திருக்கு. அவருடைய பேர் வடிவமாக தான் அந்த மாவட்டத்தில் அரசு அதிகாரியா வராரு KK Nair அப்படின்னு சொல்லி ஒருத்தர், கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் வந்து லண்டன்ல போயிட்டு பாரிஸ்டர் பட்டம் பெறாரு. அயோத்தியினுடைய பைசாபாத் மாவட்டம் சொல்லுவாங்க. இந்த பைசாபாத் மாவட்டத்தினுடைய ஒரு அதிகாரியாகவும் துணை நீதிபதியாகவும் பதவி அமர்த்தப்படுறாங்க வெள்ளைக்காரனால. இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கு போறார் அவர். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அவமானங்கள்லாம் பார்க்கறாரு. நம்முடைய ஹிந்து சகோதரர்கள் அந்த ராமருடைய கோயில் வரணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்கள் வந்து அங்கே நடக்குது. தொடர்ந்து சுரேஷ் சொன்ன மாதிரி பஜன் நடந்துட்டு இருக்கு, பல விதமான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அதை பார்த்தோன்னே இதுக்கு சின்ன ஒரு தீர்வு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த KK Nair முயற்சி பண்றார். அந்த முயற்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து சட்டமே அவர் கையில் இருக்கிறனால அவர் என்ன பண்ணுறாரு, சுதந்திரம் நம்ம நாட்டுக்கு கிடைக்குது. 1947 சுதந்திரம் கிடைக்குது. 1948 இதனுடைய போராட்டம் அந்த பகுதி மக்கள் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும் பொழுது நேரு அவர்களுக்கு இதில் விருப்பம் இல்லை. அப்போ அங்கே வந்து அந்த மாநிலத்தோட முதல்வராக காங்கிரஸ் கட்சி சேர்ந்த முதல்வராக தான் இருக்கார். அவருக்கு அதில் விருப்பம் இருக்கு. ஆனால் நேருவோட தூண்டுதனால நீங்கள் எப்படியும் அந்த ராமர் கோயிலை வந்து மறுபடியும் வரவிடக்கூடாது, அந்த இடத்துல அந்த மசூதி என்ன இருக்கோ அந்த சின்ன அதுதான் இருக்கணும் அப்படின்றத குறியா இருக்கார். ஆனால் KK Nair என்ன பண்றாரு சொன்னா, அவர் வந்து அந்த சட்டத்தை இயற்றார். என்ன இது வரலையும் எத்தனையோ ஆட்சிகள் மாறிடுச்சு. நேருக்கு அப்புறம் இந்திரா வந்தாங்க, ராஜீவ்காந்தி வந்தாங்க, நரசிம்மராவ் வந்தாங்க, விபி சிங் வந்தாங்க, சந்திரசேகர் வந்தாங்க, குஜரால் வந்தாங்க, மற்ற எத்தனையோ பிரதமர் வந்தாங்க, எத்தனையோ இந்து விரோதிகள் ஆட்சி புரிந்தாலும் கூட அந்த கே கே நாயர் போட்ட சட்டம் இன்றளவும் அது ஆட்சி, அது வந்து அந்த சட்டம் இன்னியளவும் இருக்கு. என்ன சட்டம் அப்படின்னு சொன்னா, எந்த முஸ்லீமும் அரை கிலோமீட்டர் சுற்றளவில் ராம ஜென்மபூமின்னு சொல்லக்கூடிய 2.5 ஏக்கர் நிலம் பக்கத்தில் 500 மீட்டர் சுற்றி யாரும் முஸ்லீம்கள் மாற்று மதத்தில் உள்ள நுழையக்கூடாது, இன்றளவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் சில சட்டம்லாம் போட்டிருக்கார். இப்போ என்ன நிலவுதோ அங்கே என்ன கட்டடம் என்ன வேணா இருந்துட்டு போட்டோம், அயோத்தி ராமருடைய ராம்லாலா சிலை அதை உள்ள வச்சுட்டாங்க, அந்த சிலையை இனி வெளியே எடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுறார். அது இன்றளவும் அந்த சட்டம் இருக்கு. எத்தனையோ சட்டம் பிரதம மந்திரியிலேருந்து அவருடைய கையெழுத்து போட்டு பிரதம மந்திரி அலுவலகத்திலேருந்து போகுது, இந்த ராமருடைய சிலையை உள்ளேருந்து எடுக்கணும், எடுத்தே தீரணும் சட்டம் போட சொல்றாங்க. ஆனால் மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்து, தலைமை மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்து அவர் ஒரு சட்டம் போடுறாரு. 48 24 மணி நேரமும் தொடர்ந்து இதுக்கு பூஜை நடக்கணும், 5 கால பூஜை நடக்கணும், இதுக்காக மாநில கவர்மெண்ட் இதுக்காக இதெல்லாம் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாரு. பிரதம மந்திரியோட ஆணை வந்தும் கூட அவர் கே கே நாயர் என்ன பண்றாரு, அதை எதிர்த்து ஒரு சட்டம் போட்டுட்டு ராஜினாமா பண்றாரு. எப்படி இவர் வந்து அந்த பதவியில் இருக்க முடியாது இல்லையா, அந்த பதவியை துறக்கிறார். துறந்து அவர் ஏற்கனவே சட்டம் தெரிஞ்சனால அவர் லாயரா பணிபுரிகிறார். இந்த கேஸு பைசாபாத் நீதிமன்றத்திலையும் அலகாபாத் நீதிமன்றத்திலையும் வருது. இதை எதிர்த்து போராடுறது, இது வாதாடுறது யார் அப்படின்னு சொன்னா கே கே நாயர் தான். அவர் தான் வெற்றி பெற்றார். அவர் துணை மட்டும் இல்லைன்னு சொன்னா இந்த கோயில் நம்ம கிட்ட இல்லை இன்னைக்கு. அவர் அந்த அளவுக்கு அதுல பங்கு பெற்றிருக்கார் அந்த கே கே நாயர் அப்படின்றவங்க. அது மட்டும் இல்லாம அவர் செய்த பணிகள் ஏராளம் ஏராளம். அதை பாராட்டி என்ன பண்றாங்க, 1962 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் எம்பியா ஆக்குறாங்க. அந்த அயோத்தி மக்கள், மாவட்ட மக்கள் என்ன பண்றாங்க, நேரு வந்து எப்பவுமே இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காரு, அதனால நீங்க தான் விஷயம் தெரிஞ்சவர், நீங்க போய் பாராளுமன்றத்தில் அவருக்கு எதிராக பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த அயோத்தியினுடைய எம்பியாவை அவர் ஆக்குறாங்க கே கே நாயரா. அந்த ஒருத்தருடைய குரல் மட்டும் பத்தல, மறுபடியும் 5 ஆண்டுகள் கழிச்சு மறுபடியும் தேர்தல் வருது. அப்போ கே கே நாயருடைய மனைவியும் பக்கத்து மாவட்டத்தில் நிக்க வச்சு 2 எம்பியா அனுப்புறாங்க அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஆதரவா பேசுறதுக்கு. ஏன் கே கே நாயருடைய டிரைவர் இருக்கார்ல, ரொம்ப ஆணிபூர்வமாகவும் சந்தோஷமாகவும் ராமருடைய பணி செய்யக்கூடிய அந்த டிரைவர் இருக்கார்ல, அவரை தேர்தலில் அயோத்தி சட்டமன்ற தேர்தல் நிற்க வச்சு சட்டமன்றத்தில் அவர் பேச வைக்கிறாங்க. ஸோ இது நீண்ட நெடிய ஒரு போராட்டம். ஆனால் இதில் எப்போ வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொன்னால், ரொம்ப நேரம் இதை பற்றி சொல்ல வேண்டியிருக்கு, நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். எப்போ இது வெற்றி பெறுது அப்படின்னு சொன்னால், இது யார்கிட்ட வருது சொன்னால் சங்கத்துக்கிட்ட வருது, ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கிட்ட வருது. பல நூற்றாண்டாக வேலை செஞ்சால் கூட இது ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கிட்ட வருது, நம்ம சகோதர அமைப்புகள் கிட்ட வருது.
எந்த அமைப்பு எந்த விஷயம் அவங்களுக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக இருக்குன்னு சொன்னால், நமக்கெல்லாம் வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோவில் தெரியும். 1981க்கு முன்னாடி சிவலிங்கம் கிடையாதுங்க, சிவ பூஜை கிடையாது, வெறுமனே ஆலயம் மட்டும்தான், வேற யாரும் போய் சாமி பார்க்க முடியாது. அங்கேயும் ஒரு கேரளாவினுடைய கலெக்டர் வந்தார். அவர் பேர் மறந்துட்டேன். கேரளாவோட கலெக்டர் வர்றார். நம்ம ஆர்எஸ்எஸ் உடைய பொறுப்பாளர்லாம் அவர் போய் பார்க்குறாங்க. ஐயா, இந்த மாதிரி ரொம்ப அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, இந்த இடத்துல இந்த சிவனை வச்சு பூஜிக்கணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்ன உடனே அந்த கலெக்டர், செய்யலாம், என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நாங்கள் இரவோடு இரவா ஆர்எஸ்எஸ் காரங்களாம் சேர்ந்து அங்கே சிவனை வந்து உள்ளே வச்சிடுறோம், நீங்கள் என்ன சட்டம் போடணும், இப்போ என்ன நிலை இருக்கோ அதை மாற்றக்கூடாது, சட்டம் போடணுன்றாங்க. ஓ, தாராளமாக செய்கிறேன்றார். அப்போ ஆர்எஸ்எஸ் சேர்ந்த இந்த பகுதி, காஞ்சிபுரம் பகுதி, வேலூர் பகுதி, திருவண்ணாமலை எல்லா இளைஞர்களும் ஒரு 150 இளைஞர்கள் அந்த இப்போ இருக்கிற சிவலிங்கம் வந்து வேலூர் நம்ம சத்துவாச்சாரி பாலாற்றங்கரையில் போத்துடுறாங்க காப்பாத்துறதுக்காக. அந்த சிவனை கொண்டு போய் இரவோடு இரவா கொண்டு போய் அந்த வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் வைக்கிறாங்க 1981. அந்த 1981 அந்த சிலை அங்கே வந்த உடனே நாடு முழுக்க பெரிய எழுச்சி வருது. அப்போ அசோக் சிங்கால் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம எல்லாரும். அசோக் சிங்கால் வந்து 1981 அயோத்தியில அந்த பகுதியினுடைய ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சாரக்கா இருக்கார், அவர் முழு நேரமா இருக்கார். அப்போ ஆர்எஸ்எஸ் உடைய மூன்றாவது தலைவர் பாலசகாப் தேவரஸ்ன்னு சொல்லிட்டு, என்ன தேவரஸ், ஆர்எஸ்எஸ் ஓட வளர்ச்சி இல்லை, இந்துக்களுடைய ஆதரவு பெருசா இல்லை, அங்கேயே வேலூர்ல வந்து சிவனை வச்சு சிவனை பூஜிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ என்ன இன்னும் கூட ராமர் கோயிலுடைய விஷயம் எதுவும் பண்ணாம இருக்கீங்களேன்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்போ 1981 ஒரு திட்டம் கொடுக்குறாங்க. அதுக்கு 3 சங்கத்துடைய பிரச்சாரக்கு கொடுக்குறாங்க. பாபுராவ் தேவரஸ் அப்படி பல, அவர் தான் முன்னணியில் நிற்கிறாரு, மாதவராவ் முலே, இன்னும் 2-3 பேர் சேர்ந்து ஒரு திட்டம் வகுக்கிறாங்க. 1981லேருந்து 1988 வரைக்கும் திட்டம் போடுறாங்க. 88ல் என்ன பண்ணுறாங்க, டாக்டர்ஜியுடைய நூற்றாண்டு, ஆர்எஸ்எஸ் அமைப்புல தலைவருடைய நூற்றாண்டு வருது. 4.5 லட்சம் கிராமங்களை தொடர்பு பண்ணுறோம். ஸோ இந்த தொடர்பை மறுபடியும் புதுப்பிக்கணும், இந்த தொடர்பை அப்படியே வச்சுக்கணும் சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஒரு வந்த திட்டம் தான் அயோத்தியிலேருந்து 6 லட்சம் ஸ்ரீராமான்னு எழுதப்பட்ட செங்கல் எல்லா ஊருக்கும் வருது. 6 லட்சம் கிராமங்களுக்கு கொண்டு போகிறாங்க. நம்ம பகுதி கூட வந்திருக்கு, நம்ம திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கு, நம்ம நடுத்தரு பெருமாள் கோயிலையும் அதை வச்சு பூஜை பண்ணியிருக்கோம். நான் நேரடியாக பார்த்துருக்கேன், நான் ஆதாரத்தோடு இருக்குது, என்கிட்ட ஃபோட்டோவும் இருக்குது. 89 ஜி இருக்கார், இருக்கார், நிறைய ஆதாரம் இருக்கு. அதோ ஜி இருக்காரு, ஐயா நமஸ்காரம். அதோ அதான் எல்லாம் ஆதாரம் இருக்கு, ஜி இருக்காங்க. அதோ நம்ம வெங்கடேஷோட அப்பா, வெங்கடேஷோட அப்பா தானே அவர், ஆமாம், ராதா மெடிக்கல். அப்படி இந்த மாதிரி இந்த விஷயமானது அவர் கேட்ட உடனே திட்டம் வகுத்து செங்கல் எல்லா இடத்துக்கும் போகுது. அதுக்கப்புறம் ராமருடைய ஜோதி, ராமருடைய பாதுகா, இப்படி தொடர்ந்து போராட்டம் பண்ணி 77வது முறை, 76வது முறையான டிசம்பர் 6 90, அப்போ நமக்கு தோல்விதான். 2500 கரசேவர்கள் கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்ட பிணங்கள் வந்து எங்கடா மறைக்கிறதுன்னு சொல்லி சரையோ நதிக்கரையிலையும் திரிவேணி சங்கமத்தில் 100 அடி ஆழம் இருக்கக்கூடிய ஆறு, அது 3 நதிகள் சங்கமிக்கிற இடம். அங்க இடத்துல மணல் மூட்டையை கட்டி பிணங்களெல்லாம் உள்ளே இறக்குறாங்க. அதையும் நம்ம வெளியே எடுக்கிறாங்க. 2500 பேர் உயிர் பலி கொடுத்துருக்காங்க 90ல. 92ல நம்ம வெற்றி பெறறோம். 6 லட்சம் கரசேவர்கள் அந்த பகுதியில் ஈடுபட்டு அந்த 6 லட்சம் பேரும் சேர்ந்து தான் அந்த அவமான சின்னத்தை தொடை தெரிந்து. அதில் நமக்கு என்ன ஒரு பாக்கியம் தெரியுமா? இப்போ ராமர் வச்சிருக்காங்கல்ல, கட்டுறாங்கல்ல, அந்த இடத்துல 90 1900 டிசம்பர் மாதம் இரவு 2 மணிக்கு கடக்கால் போடுறாங்க. 11 மணிக்கு இடிக்க ஆரம்பிக்கிறாங்க. 1 மணி 1:30 மணி வரைக்கும் இடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த தடமும் இருக்கக்கூடாது, ஆணி வேற அக்கு வேற பிடுங்குறாங்க, எல்லாம் பிடுங்கி எறிகிறாங்க. 2 மணிக்கு கடக்கால் போடுறாங்க. காஞ்சிபுரத்துக்கும் அயோத்திக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. காஞ்சிபுரத்தை சார்ந்த கரசேவர்களாக வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து 7 பேர் போயிருந்தோம். எங்களுடைய திருக்கரங்களால் ஐயா முருகேசன்ஜி காலமாயிட்டாங்க. பல பேருக்கு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்க திருக்கரங்களால் தான் நாங்கள்லாம் முன்னாடி நின்று அந்த கரசேவையில் அந்த ராமர் இப்போ இருந்த இருக்கக்கூடிய இடத்துல அந்த சிவலையை பிரதிஷ்டை பண்ணோம். இது நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். அப்படி இந்த கே கே நாயருடைய விஷயமும் நான் முடிச்சிடுறேன். ஒட்டுமொத்தமாக இந்த உரையை நான் முடிச்சிடறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு வெற்றி கிடைக்கிறது கே கே நாயர். அந்த அயோத்தி மக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கே கே நாயரை தெய்வமாவே வழிபடுறாங்க. அவருடைய இறுதி நாட்களில் நான் வந்து 1976 நான் என்னுடைய கேரளா மாநிலம் சொந்த ஊர், நான் அந்த ஊருக்கு போயிடுறேன்றாங்க. விடமாட்டேன்றாங்க அந்த ஊர் மக்கள். இந்த ஊருக்காகவும் கோயிலுக்காகவும் எவ்வளோ பண்ணியிருக்கேன், உங்களை விடமாட்டோம். இல்லை, என்னுடைய மனசு என்னுடைய தாய் பூமி, நான் பிறந்த பூமிக்கு போகணும்னு தோணுது, அதனால் நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அங்கே போய் ஒரு 6 மாசத்துல உணவாய்ப்பட்டு இறந்து போயிடுறாங்க. அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, அட்சதை அவருடைய அஸ்தி கேரளாவிலேருந்து அஸ்தி கொண்டாடுறதுக்கு பெரிய டீம் போகிறாங்க. அயோத்தி மாநகரத்தில் அச்சதை உள்ளே வரும்போது 50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று திரண்டு அந்த கே கே நாயருடைய அச்சதையை வழியன கொண்டு வராங்க. சரயு நதியில் கொண்டு போய் கரைக்கிறாங்க. இப்படி பல பேர்கள் பல பேருடைய தியாகத்தினாலையும் பல பேருடைய உயிர் தியாகத்தினாலையும் இந்த நாடு இந்த 495 கால வரலாறு, அந்த வரலாறு நாம வெற்றி பெற்றிருக்கோம். உலகத்துல நீங்க சரித்திரத்துல எங்க திருப்பி பார்த்தாலும் இந்த மாதிரியான ஒரு வெற்றி நம்ம ஹிந்து சமுதாயத்துக்கும் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கிற வெற்றி. இந்த நேரத்தில் நான் ஆரம்பத்தே சொன்ன மாதிரி இந்த நேரத்தில் நம்மெல்லாம் இதில் இருக்கிறோம் இல்லையா, நமக்கெல்லாம் வந்து நீங்கெல்லாம் பாக்கியவான்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம திருக்கரங்களால் அயோத்தி ஸ்ரீ ராமருடைய அந்த ஆலயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அது பெரிய பாக்கியம் நமக்கு எல்லாருக்கும். எல்லா விதமான வாய்ப்புகள் நமக்கு இருக்கு. ஆகவே இந்த மாதிரியான சூழலில் நாமெல்லாம் பாக்கியவான்கள், பாக்கியவான்கள், பாக்கியவான்கள் சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.
நானும் சொல்ல வேண்டி விருப்பப்படுறேன். எனக்கு தமிழ் அவ்வளோவா தெரியாது, ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுங்க. 1992ல் அப்பா பிரகாஷ்ஜி சொன்னார் இல்லையா, எல்லா இடத்துலேருந்து கரசேவக்காசு பாப்ரி மசீது இது டிசம்பர் 6 அன்னைக்கு போயிருப்பார் இல்லையா? அப்போது 2-3 நாள் முன்னாடி எல்லாருக்கும் தகவல் வந்தது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எல்லா ஸ்டேட்டுக்கும் தகவல் வந்தது. அப்போது இந்த விஜயவாடாவிலேருந்து ட்ரெயின்ஸு வந்துட்டுருக்கு. அதில் கரசேவக்காசு எல்லோரும் ஒவ்வொரு ட்ரெயினில் 3000 பேர் 4000 பேர் கூட இருந்தாங்க. அவங்கெல்லாம் வராங்க, ஒரு நல்ல காரியத்துக்காக அவங்க போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் ஃபுட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆந்திராவில் நானும் நெல்லூரில் ரயில்வே ஸ்டேஷனில் நைட்டில் இருந்துட்டு அவங்க 3000 பேருக்கு ஃபுட்டு ஏற்பாடு பண்ணியிருப்பேன். அதோட சின்ன எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கும் இருக்குது. 1992 2 days before மறுநாள் இன்னும் ட்ரெயின் வந்தது. அதுக்கும் எல்லாருக்கும் அந்த ஃபுட்டு ஏற்பாடு பண்ணியிருப்பேன். அதனால் அப்போது அந்த அந்த சேவை பண்ண பாக்கியந்தான் இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் உயிரோடு இருப்பேன். இன்னும் சாமி மந்திரம் எல்லாம் வந்துட்டு அதெல்லாம் நல்லபடியாக வந்த வரைக்கும், ராமராஜ்யம் வர வரைக்கும் மோடி சார் நல்லா இருக்கணும், நம்ம தமிழ்நாட்டில் அண்ணாமலைஜி நல்லா இருக்கணும், அவர் கட்சிக்கு வரணும் ரொம்ப ஆசைப்படுறேன். அதோடு நான் உயிரோடு இருக்கணும் ஆஞ்சநேயர்னு வேண்டிக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பஜரங்கபலி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம். ஹரி ஓம்.